கடைசி காலம் ரொம்ப முக்கியம். நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறணும். போராடி போராடி தோக்கக்கூடாது. ஸோ போராடி போராடி தோக்குறேன்னா அதுக்கு காரணம் இவை அனைத்தும் தான். ஸோ உங்கள் கர்மா இன்னைக்கு வரைக்கும் முடியல. கர்மா முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க மாட்டோம். பாவங்கள் செஞ்சாதான் கர்மா முடியும். பாவங்கள் செய்தால் நமக்கு இந்த பிறவியே முடிஞ்சிடுது. ஸோ நானும் நீங்களும் உயிரோடு இருக்கன்னா இன்னமும் கர்மா இருக்குது. கடவுள் நமக்கு இப்போ நல்லதை செஞ்சிருக்காருன்னா நம்ம மனசு மாறினதால. ஆனால் நம்ம மனசு மாறின மனசு மறுபடியும் திருப்பி ரிட்டர்ன் வரும், கண்டிப்பாக வரும். அந்த இடத்துல நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்த வைக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து சக்ஸஸ் ஆவீங்களா இல்லை மறுபடியும் இறக்கமா அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. நிறைய நல்ல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் நீங்களும் சிந்திச்சு உங்கள் வாழ்க்கையில் செயல்பட்டால் அத்தனை நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் நல்லா சாதிக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு நாளும் சாய்பாவோட அருள் நம்ம அன்பே சாய் குடும்பத்துக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இதற்கு காரணமாக இருப்பது நம்ம எல்லாருடைய மனசில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்தின் அடிப்படையில். ஒவ்வொரு மனுஷனும் நல்ல எண்ணத்தை தினமும் அவன் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த உலகம் போட்டி வாய்ந்தது. இந்த போட்டியால் நிறைய பொறாமையும் அதிகரிக்குது. பொறாமை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ள சேர்க்க வச்ச ஆரம்பிச்சிட்டோன்னா அது நம்மளை அழிச்சிடும். ஸோ பொறாமை இருக்கிறதால வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. ரெண்டாவது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்பட்டு நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு உயர்வு நிலையையும் அடையவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் சாயப்பா வெறுக்கக்கூடிய குணத்தில் இந்த பொறாமைன்ற குணமும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இங்கே இருக்குது. ஸோ மற்றவங்க நல்லா வாழ்ந்தாங்கன்னா அவங்கள வாழ்த்தணும், அவங்க என்னைக்கும் நல்லா இருக்கணும்னு நல்ல மனசோட நாம் இருக்கணும். அந்த நல்ல மனசு நமக்கு இருந்துச்சுன்னா நமக்கு அத்தனையும் நல்லதே நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்.
உங்க வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் எது எதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அதை கொஞ்சம் லிஸ்ட் பண்ணுங்க. அதுல எது எதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெட்டது, நீங்க என்ன கெட்ட குணத்துல நீங்க இருந்தீங்க, என்ன நல்ல குணத்துல நீங்க இருந்தீங்க, கெட்ட குணத்தால நீங்க என்ன சாதிச்சீங்க, நல்ல குணத்தால நீங்க என்ன சாதிச்சீங்க, இதை எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை கெட்ட குணத்தால நீங்க அழிஞ்சது ஜாஸ்தியா இருக்கும், நல்ல குணத்தால நீங்க வாழ்ந்தது ஜாஸ்தியா இருக்கும். என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் பல பேரை பார்த்து பயங்கரமா பொறாமப்படுவேன். சில பேருக்கு எப்படி இப்படி நடக்குது, நமக்கு எதுவுமே கிடைக்கல, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, அவங்கள மாதிரி ஏன் என்னால் வாழ முடியலன்னு நான் ஸ்கூல் படித்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அதை மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அன்பேசாய் ஆடியோவை கேட்டதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில இதன் மூலமாக தான் நான் நிறைய இழந்தேன். ஆனால் இனி அந்த மாதிரி நிலை வரக்கூடாதுன்னு நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனால் எனக்கு அதில் இருந்து மீள முடியல. ஆனால் நான் தொடர்ந்து நிச்சயமாக முயற்சிகள் செய்வேன், முடிவு கண்டிப்பாக எனக்கு நல்லதே அமையும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நல்ல விஷயத்தை செய்கிற அத்தனை பேருக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நாம் ஏன் நல்லதை செஞ்சு வாழ்க்கையில் வாழக்கூடாது? கெட்டதை செஞ்சு நம்ம ஏன் அழியணும்? நல்லதை செஞ்சாதான் வாழ்க்கையில வாழ முடியும் அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும்போது நான் ஏன் கெட்டதை செஞ்சு என் வாழ்க்கையை அழிச்சுக்கணும்னு எதிர்கேள்விகளை நீங்க கேட்க முயற்சி பண்ணீங்கன்னா நம்ம வாழ்க்கை சுத்தமாகும். ஏன்னா மனசு சுத்தமாச்சுன்னா வாழ்க்கை 100க்கு 100 சுத்தமாகும். இந்த நிலையை நாம் என்னைக்கும் உள்வாங்கணும். இதுதான் வாழ்க்கையில நாம சாதிக்க வேண்டியதற்கு உண்டான முதல் படி. தீய எண்ணங்கள் நம்மளை அழிக்க வந்த விஷங்கள். அதனாலதான் நல்லவர்களோட வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்கு. என்னங்க நல்லவங்க வாழ்க்கை மோசமா இருக்குதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா நான் நல்லவனா இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய மனசு தான் நல்லவங்க மனசு. நான் எந்த தப்பும் பண்ணல, எந்த பாவமும் பண்ணல, ஆனா எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை? பாரு, அவன்லாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான், யாரு கெட்டவன், கெட்டது செய்யக்கூடிய மனுஷன் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கெட்டவனை பார்த்து பொறாமைப்படுறீங்க. ஸோ நல்லவங்களுக்கு என்ன கஷ்டம்னா இது ஒரு பெரிய கஷ்டம். நான் நல்லவனா இருக்கிறது கஷ்டம். நான் நல்லவனா இருந்தும் எனக்கு எந்த நல்லதும் நடக்கல. ஆனா அவங்க கெட்டவனா இருந்தும் அவங்களுக்கு 1000 நடக்குதுன்னு என்னைக்கு நினைக்கிறானோ அவன் இன்னமும் கஷ்டத்தை அனுபவிக்கிறான். ஏன்னா இவன் ஏன் இந்த ஜென்மத்துல இவன் கஷ்டப்படுறான்னா, இவன் போன ஜென்மத்துல வாங்கிட்டு வந்த சாபம் அது மாதிரி. ஸோ எல்லா மனுஷங்களும் நான் கூட கூடயா சாபம் வாங்கினேன், கூட கூடயா. ஆனா இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட ட்ராக்கை மாத்தினேன். ஸோ இந்த ட்ராக்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அந்த ட்ராக்ல நம்ம போய்கிட்டே இருக்கோம் இல்லையா? நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமா, இல்லை இந்த ட்ராக் வேண்டாம், இந்த ட்ராக் நமக்கு ஆபத்துல கொண்டு போய் சேர்த்துடும், இந்த இடம் நமக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நாம் முடிவு பண்ணதால அந்த ட்ராக்கை மாற்றணும். அப்போ ட்ராக்கை மாற்றும் போது தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. நீ சூழ்நிலை காரணமா நீ நல்லவனா இருக்கிற, உனக்கும் அவனை விட அதிகமாக பணமோ பலமோ எல்லாம் கிடைச்சதுன்னா நீ அவனை விட ஆட்டம் போடுவ. கடவுள் வந்து உன்னை ஏன் இப்படி வச்சிருக்காருன்னா கடவுளுக்கு தெரியும் ஒவ்வொருத்தவங்கள எந்தெந்த அளவுல வச்சிருக்கணும் அப்படின்னு, அதன்படி அவர் வச்சிருக்காரு. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், பணம் வந்துச்சுன்னா ஆளு அடையாளமே தெரியாது. ஒரு காலத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட கையில காசு இருந்தா நான் பல பேருக்கு உதவிகள் செய்வேன், பல பேரோட துன்பத்தை போக்குவேன் அப்படின்னு. ஆனா கடவுள் இவனுக்கு காசையும் கொடுத்துருவாரு. காசு கொடுத்ததுக்கு அப்புறம் இவன் நானா அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி இவன் கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிடுவான். ஸோ கடவுளுக்கு எல்லாருடைய மனசும் தெரியும், போன ஜென்மத்துல எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியும், அடுத்த ஜென்மத்துல எப்படி வாழ போறாங்கன்னு தெரியும். நாம நினைச்சதெல்லாம் அவர் நடத்தி, அவங்க நினைச்சதெல்லாம் நாம நடத்தி வச்சுட்டா இவன் எப்படி மாறுவான்ற வரைக்கும் அவருக்கு தெரியும். அதனாலதான் கடவுள் இன்னமும் நம்ம மனசை பக்குவப்பட வைக்கிறார். ஸோ மைண்ட் மெச்சூரிட்டி இருந்துச்சுன்னா நாம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வாழலாம். அந்த மெச்சூரிட்டி இல்லைன்னா எவ்வளோ பெரிய செல்வ செழிப்போட இருந்தா கூட நம்ம வாழவே முடியாது. ஸோ கஷ்டப்படுறவங்க அத்தனை பேரும் உண்மையிலே சொல்றேன், அந்த கஷ்டத்தை புரிஞ்சு தன்னோட வாழ்க்கையோட பாதையை மாத்துனாங்கன்னா அவங்க வாழ்க்கையில வாழ்க்கை பாதை எங்க மாத்தணும்? கடவுளுக்கு விருப்பப்படுற பாதையில அந்த பாதையை மாத்தணும். அந்த இடத்துல அவங்க அந்த பாதையை மாத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எதிர்காலத்துல வராது. ஸோ கஷ்டப்பட்டதன் மூலமாக தான் வாழ்க்கையில மாற்றம், அந்த மாற்றத்தின் மூலமாக தான் வாழ்க்கையில வெற்றியும் பெற முடியும். உங்களுக்கு எவ்வளோ துன்பமா இருக்கட்டும், உங்க மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை மட்டும் நீங்க ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டா போதும், அந்த துன்பங்கள் அப்படியே சந்தோஷமா மாறும். ஆனா நீங்க கஷ்டப்படும் போதும் அந்த தூய எண்ணங்களை மாத்தாம அப்படியே வச்சிருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கையில அந்த கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம அன்பேசால் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை ஒண்ணு கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த துன்பத்தின் மூலமா தான் உங்க வாழ்க்கையில இன்பம் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? இது வரைக்கும் நான் வாழ்ந்த, இது வரைக்கும் என்னோட கர்மாக்கள் எனக்கு பெரிய அளவுல பலகீனமா இருந்துச்சு. ஆனா இப்ப நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்னோட வாழ்க்கையில தீய எண்ணங்களை விட்டு நல்ல எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய வழியை நான் கடைபிடிக்க போறேன். இது மூலமா எனக்கு என்ன அனுபவங்கள் வந்தாலும் சரி, அதை நான் சரி பண்ணுவேன். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிப்பேன். இந்த மனநிலை தான் இருக்கணும். இந்த மனநிலை உண்மையா இருக்கணும். சும்மா 4 நாளைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் 40 நாள் வேற மாதிரி இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒரு மண்டலம் 48 டேஸ், அந்த 48 நாட்கள்ல நீங்க சிறப்பான விஷயத்த செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுவதும் அது உங்க கூடவே தொடர்புல இருக்கும். நல்ல விஷயங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். 6-7 மணிக்கு எந்திரிக்கிறது எனக்கு பெரிய விஷயம் ஒரு காலத்துல. ஆனா 4 மணிக்கு எழுந்திருச்சு என் வாழ்க்கையை நான் சரி பண்ணேன். ஆரத்தி எடுத்தேன், சச்சரிதம் படித்தேன், மெடிடேஷன் பண்ணேன், வாக்கிங் பண்ணேன். முதல்ல நான் அதிகமாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறது, உடம்பையும் மனசையும் என்னைக்கும் கண்ட்ரோலாக வச்சிருக்கணும். இதை தவற விட்டுட்டோன்னா எதையுமே செய்ய முடியாது வாழ்க்கையில. கண்டதை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்க கூடாது, கண்டதை நினைச்சு மனசையும் கெடுத்துக்க கூடாது. ரெண்டும் கெட்டுச்சுன்னா மனுஷன் வாழவே முடியாது. அப்போ உடம்பு முக்கியம், மனசு முக்கியம். இந்த ரெண்டுத்தையும் ஒரே விதத்துல ஒரே டைம்ல நான் போராடினேன், முயற்சிகள் பண்ணேன். அப்பதான் கடவுள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. கடவுள் எப்போ பிளஸ் பண்றாங்கன்னா இந்த மாதிரி மனசை மாற்றும் போது, யாரு நம்மளோட மனசை நாம வாழ்க்கையை பத்தி புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசை நல்ல பாதையில் அந்த மைண்டை செலுத்தணும் அப்படின்னா கடவுள் பார்க்குறாரு, இவன் பிரச்சனை தீர்றதுக்காக செலுத்துறானா, இல்லை இப்போ இவனுக்கு எல்லாமே புரிஞ்சுதா வாழ்க்கையை பற்றி, அதனால இவன் மனசை செலுத்துறானா அந்த இடத்துக்கு. இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த பிரச்சனைகள் தீரணும்னா நீங்கள் அதை பண்ணுங்கன்னு. ஸோ ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணி உங்கள் லைஃப்பை நீங்கள் மாற்றுனீங்கன்னா கடவுள் பெருசாக உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறது இல்லை. ப்ராப்ளத்துக்காக நீங்கள் மாற்றுறீங்க. அப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் பழைய மாதிரி மாறிடுவீங்க. கடவுளுக்கு தெரியும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு எக்ஸ்ரே மிஷினு எப்படி உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடியதை அக்யூரேட்டாக காட்டுதோ அதே போல சாயப்பாவுடைய அந்த பார்வை நம்ம உடம்புக்குள்ள மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை தான் பளிச்சுன்னு காட்டுது. ரைட்? அங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நீ எதனால மாறின, அந்த பிரச்சனை தீரணுன்றதுக்காக மாறினியா, அப்போ உனக்கு வந்து பிளஸிங் கொடுப்ப, ஆனா பெருசா இல்லை. ஆனா நீ வந்து உன் மனசுல உண்மையிலேயே நீ அதை மாறணும்னு முடிவு பண்ணியா, அதனால நீ மாறினியா, அப்போ அவர் பார்க்குறாரு, ஓகே மாறியாச்சு, இனி மறுபடியும் பழைய இடத்துக்கு இவங்க வரமாட்டாங்க. அதுல அவர் கான்ஃபிடென்ட்டா இருக்காரு. அவர் எப்படி கான்ஃபிடண்டா இருக்க முடியும்? நீங்க இனிமே மாற மாட்டீங்கன்றது அவருக்கு 100% அவர் அஷூர் பண்றாரு. ஆனா இந்த இடத்துலயும் ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஆக மொத்தம் இப்ப நம்ம மாறல, ஆனா மாயை நாளைக்கு ஏதாவது குறுக்கீடு பண்ணாலும் அதையும் நாம வந்து தாண்டி போகும்போது தான் அது நிலைக்கும். மாயை குறுக்கீடு பண்ணிச்சுன்னா அதுல நம்ம உள்ள போய் லபக்குன்னு விழுந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் கஷ்டங்கள் தான். இப்போ மறுபடியும் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆரம்பத்துல நீங்க எத்தனை கஷ்டப்பட்டீங்களோ அதை விட 2 மடங்கு கஷ்டத்தை நீங்க படுவீங்க. ஏன்னா நீங்க திருந்தினதுக்கு அப்புறமும் மறுபடியும் பழைய இடத்துக்கு போயிருக்கீங்க. இந்த ட்ரிங்க் பண்றவங்க இருக்காங்களே, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ அந்த ட்ரிங்க் பண்றவங்க இருக்காங்களே, அவங்க வந்து வாழ்க்கையில அந்த ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு அவங்க ஃபேமிலி நினைக்கும். இவங்களும் ஒரு ப்ரெஷரில் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுப்பாங்க. அதாவது இவங்க விருப்பப்பட்டு எடுக்க மாட்டார் இவர், அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தின் பேரில் வேற வழியே இல்லை அப்படின்னு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆகும், வேற வழி இல்லாமல் அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, மறுபடியும் எடுப்பாங்க. முன்ன குடிச்சதை விட டபுள் மடங்கு குடிப்பாங்க. அப்போ இது விருப்பப்பட்டு அதை நிறுத்த நிறுத்தியிருந்தாருன்னா கண்டிப்பா அது வந்து ஒரு 80% ரிசல்ட் நல்லபடியாக கிடைச்சிருக்கும். ஆனா இவர் விருப்பப்படலை. அவங்க குடும்பம் இவரை ஃபோர்ஸ் பண்ணி ட்ரிங்க் பண்றதை நிறுத்த சொன்னதால, ஸோ மற்றவங்களுடைய வற்புறுத்தலின் பேரினால் அவர் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிச்சார். ஸோ சம்மதிச்சதால தான் அங்கே ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. ஆனாலும் அவர் மனசுக்குள்ள அந்த ஆசை இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ இதுதான் நம்மளா மனசை மாறுறோமா, இல்லை நம்ம பிரச்சனைக்கு அடிப்படையில் அந்த மனசை மாத்துறோமா, இதுதான் சாயப்பா புரிஞ்சு வச்சிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கையை அவர் கொடுக்குறாரு. இதுல ரெண்டாவது விஷயத்த நான் சொல்றேன். அப்போ விருப்பப்பட்டு அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும், யாரு அந்த ட்ரிங்க் பண்ண ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் அவர் அங்கே கண்ட்ரோல்டாக இருக்கணும். எப்போ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம். அப்போ மறுபடியும் இது மாதிரி யாராவது கூப்பிடுவாங்க, மாப்பிள்ளை அப்படி வா, கொஞ்சம் அப்படியே சும்மா கொஞ்சம் மாடியா அடி, நாங்கள் யாரும் உனக்கு கண்ட்ரோல் பண்ண மாட்டோம், சும்மா கொஞ்சமாக ஒரு டேஸ்ட் மட்டும் பண்ண. அந்த இடத்துல அவர் முடியாதுன்னு சொன்னாருன்னா கடைசி வரைக்கும் அவர் ட்ரிங்க் எடுக்க மாட்டார். ஆனால் அந்த இடத்துல சரி இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, ஸோ கொஞ்சோண்டு எடுக்கலாமே, தப்பு இல்லையே, நம்ம என்ன அப்படியா போயிட போகிறோம், நமக்கு என்ன அந்த அளவுக்கு மூளை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா அப்படின்னு இவங்களா ஒரு விஷயத்த முடிவு பண்ணி அங்கே ட்ரிங்க் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் அடுத்த நாள் அதே நேரத்துக்கு கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இதுதான். அப்போ எந்த இடத்துல வேணாலும் மாயை வலை விரிக்கலாம். அந்த வலை விரிக்கும் போது இது நமக்காக விரிச்ச வலை, இந்த இடத்துல நம்ம விழுந்துட்டோம்னா மறுபடியும் பழைய மாதிரி கஷ்டப்படணும், அதனால அந்த இடத்துக்கு நான் போக தயாரா இல்லை. இந்த நிலைய நீங்க மனசுல வச்சுக்கணும். நான் தான் நம்ம அன்பே சாய் குடும்பத்துல சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உங்க வாழ்க்கையில இந்த கர்மா முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சிடாதீங்க. உங்க பிரச்சனை முடிஞ்சதால உங்க கர்மா முடிஞ்சிடுச்சுன்னு யார் சொன்னா? நீங்க என்ன கடவுளா, இல்ல வேற யாராவது சொன்னாங்களா? பிரச்சனை முடிஞ்சிடுச்சுன்னா, உங்க கர்மா 100% முடிஞ்சிருச்சுன்னா நீங்க அடுத்த நிமிஷமே உயிரோட இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. எல்லாமே ஒரு கால்குலேஷன். என் பாவத்தை நான் எல்லாத்தையும் நான் அவனுக்கு முடிச்சிட்டேன்னா நான் தூங்கி எந்திரிச்சா நான் உயிரோட இருக்க மாட்டேன். அப்ப நான் உயிரோட இருக்கிறேன்னா இன்னமும் நான் ஃபேஸ் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. அது சந்தோஷமா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம். அப்போ இன்னும் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா மறுபடியும் கடவுள் கொடுத்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. மறுபடியும் பழைய தவறை செஞ்சு மறுபடியும் அந்த பாவத்தை சுமக்க நம்ம தயாரா இருக்கவே கூடாது.
ஓகே, இது நல்லா நீங்கள் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டாகவும் கூட. ஆனால் நிறைய பேர் மாதிரி நடந்திருக்கு. நம்ம அன்பேசாயில வந்து நிறைய பேர் பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னு நினச்சேன்னா, பட் எகைன் வந்து பழைய வாழ்க்கையோட வேற மாதிரி போயிட்டு இருக்குது. என்னால் இப்போ கூட ஒருத்தவங்களோட குடும்பத்தோட நினைக்கும் போது ரொம்ப கண்ணீர் சிந்துவேன் நான். இது ஓப்பனாகவே சொல்கிறேன், அவங்க பேர் சொல்லல, அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. சாயப்பா அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஸோ அவங்க கர்மா முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சாங்க. அவங்க கர்மா இதோட முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சாங்க. முடிஞ்சதுன்னு நினைச்ச உடனே நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறந்தாங்க. அப்போ ஒன்று, ஒரு மனுஷன் இதை செய்யணும் இல்லை அதை செய்யணும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று செஞ்சேதான் தீருவான். அப்ப எதை செய்யணும்னு நாம முடிவு பண்ணி அதை மட்டும் செஞ்சுட்டா தப்பிச்சுக்கலாம். இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம மூளை வேற மாதிரி திங்க் பண்ணும், நம்ம மனசு வேற மாதிரி திங்க் பண்ணும். அப்ப அந்த இடத்துல போய் மறுபடியும் சிக்கினாங்க. இன்னைக்கு அவங்களால எழுந்திருக்க முடியல. இன்னைக்கு அவங்களோட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமா இருக்கு. அப்போ இந்த நிலை ஏன் வந்துச்சுன்னா, உனக்கு நடந்த பாடத்தை நீ சரியா படிக்கல. வாழ்க்கையில நடந்த பாடத்தை, நீ இழந்த இழப்புகளை நீ சரியா படிக்கல, படிக்க விருப்பமும் இல்லை. நீ எந்த அளவுக்கு உன் மனசை கண்ட்ரோல் பண்றியோ அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில சிறப்ப. மனசு சொல்லப்படி நீ நடந்தன்னா, ஒரு வேலைக்காரன் எஜமான ஆர்டர் பண்ணா என்ன நடக்குமோ அது மாதிரி. ஸோ மனசுன்றது என்னைக்குமே வேலைக்காரன், புத்தின்றது என்னைக்குமே எஜமானன். ஸோ புத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும். புத்தி ஒவ்வொரு தடவை சொல்லும், நீ இதை பண்ணாதடா, இது நீ பண்ணுதான் அன்னைக்கு வந்து ரோட்ல நின்ன. மனசு சொல்லும், இல்லை இல்லை அந்த அளவுக்கு பண்ண வேண்டாம், கொஞ்சமா பண்ணலாம், சரி பண்ணிக்கலாம், எப்படி சரி பண்ணிக்கலாம். அப்ப மனசு என்ன பண்ணுது, நீ சுகமா இரு, சோம்பேறியா இரு, உனக்கு மனசுக்கு என்ன ஆசைப்படுதோ அதை மட்டும் செய், அது பாவம் இருந்தா ஏத்துக்கலாம். புத்தி சொல்லும் வேண்டாம் செய்யாதன்னு. கடைசியில என்ன ஜெயிக்குதுன்னா மனசு ஜெயிக்குது, வாழ்க்கை தோக்குது. அப்போ புத்தியும் மனசும் சேரல. புத்தி ஒண்ணு நினைக்குது, மனசு ஒண்ணு நினைக்குது. நல்லவனா வாழவும் முடியல, கெட்டவனா இருக்கவும் முடியல. இது ரொம்ப இக்கட்டான ஸ்டேஜ். இது என்ன ஒரு சரி சமமான இடத்துல இருக்கும், ஒரு மதில் மேல அந்த பூனை இருக்கிற மாதிரி. இப்படி போகுதா இப்படி விடுதான்னு தெரியாது.
ஆனா நம்ம எப்படி விழணும், எங்க விழுந்துருவோம், இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம். அந்த பாடத்தை நம்ம சரியா படிச்சிருந்து அந்த வலி, இப்ப கூட சொல்றேன், என்னோட வலி எனக்கு தெரியும். இந்த வலி இந்த நிமிஷம் நீங்க கேட்டா கூட A to Z சொல்லுவேன். எப்பேற்பட்ட வலிகள் இந்த மனசுல சுமந்து இருக்குதுன்றதை என்னால சொல்ல முடியும். அந்த வலி எனக்கு தேவை. அந்த வலியை நான் மறந்துட்டேன்னா மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு நான் போயிடுவேன். அதனாலதான் சொல்றேன், வலியை மறக்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய டீச்சர். சில பேர் சொல்லுவாங்க பழசை மறந்துடு. பழசை மறக்க தப்பு இல்லை, ஆனா பழசை மறந்து உன்னை நீ தொல்லை பண்ணிக்க கூடாது. இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. அது எல்லாமே நல்லது. இந்த பழசுல நடந்த சில சங்கடமும் சில துன்பங்களும் சில கண்ணீரும் தான் உன்னை இந்த வாழ்க்கைக்கு வாழ சொல்லுது. அதுல இருக்கக்கூடிய அனுபவங்கள். அப்ப மறுபடியும் மறுபடியும் நம்ம போயிட்டு கீழே போய் விழுந்தா என்ன ஆகும் வாழ்க்கை? ஸோ இவ்வளோதான். இதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே ரொம்ப பிரில்லியண்டா நீங்க திங்க் பண்ணலாம். ஸோ கடவுள் கொடுத்த சிக்ஸ்த் சென்ஸ் இருக்குல்ல, அதை வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. கடவுள் இருப்பதை நீங்கள் நிச்சயமாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்க வாழ்க்கை மாறும், உங்க தலையெழுத்து மாறும். நம்ம பண்றது தப்பு தான், என்ன பண்றதுன்னு ஒரு வார்த்தை சொல்றவன் வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருப்பான். நான் பண்றது தப்பு, இதை நான் சரி பண்ண போறவன் வாழ்க்கையில ஜெயிப்பான். அப்படிப்பட்டவனுக்கு தான் கடவுளோட பிளஸிங் இருக்குமே தவிர, நான் பண்றது தப்பு, பரவாயில்ல இருக்கட்டும், அதை பத்தி நான் கவலைப்படலை இப்படி சொல்றாங்கல்ல, அவங்க வாழ்க்கையில ஒரு இடத்துல போயிட்டு அவங்க நிற்பாங்க. நிற்கும் போதுதான் அது முட்டு சந்தா இருக்கும். எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது. அப்பதான் தெரியும், முன்னாடியே நம்ம கொஞ்சம் ரூட்டை மாத்திருக்கலாம். எத்தனையோ பேர் சொன்னாங்க, நமக்கும் தெரியுது இந்த பாதை சரியில்லாத பாதை, இந்த பாதையில போனா நம்ம கண்டிப்பா சிக்குவோன்னு தெரிஞ்சும் நம்ம திமிர் எடுத்து இந்த இடத்துக்கு வந்தோம். இப்ப மாட்டிட்டோம், முழிச்சுக்கிட்டுக்கோன்னு கடவுளே காப்பாத்து. திருப்பதி போறாங்க, ஷீரடி போறாங்க, காசி போறாங்க, ராமேஸ்வரம் போறாங்க, சமயபுரம் போறாங்க, ஸ்ரீரங்கம் போறாங்க, எங்க எங்க கோயில்லாம் இருக்கோ அங்க எல்லாம் போறாங்க. ஸோ நாம சரியான ரூட்டில் வந்திருந்தா இவ்வளவு தூரம் எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. கோயிலுக்கு போறது நல்லது, நான் கோயிலுக்கு போறதை குறை சொல்லலை. ஆனா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த கூட நம்ம ஏன் செய்யல?
அப்போ ஒரு பாவத்தை நம்ம செய்யறோம்னா அந்த பாவத்தினால் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட முடியல தானே, ரைட்? அது என்ன அவ்வளவு பேர்பட்ட சந்தோஷம்? அது பாவத்தின் சம்பளம் மரணம் பைபிள்ல சொல்லியிருக்க. அப்போ அது என்ன சும்மா சொல்லிட்டாங்களா? இல்ல அவர் அப்படிதான் சொல்லிட்டு போவாரு. ஸோ பாவம் செஞ்சா மரணத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த மரணம் உடனே வராது, அணு அணுவா கொள்ளும். அணு அணுவா ஏண்டா வாழ போறோம், ஏண்டா வாழ்ந்தோம், ஏன் என்ன இன்னமும் நிறைய பேரோட ஆதங்கத்தை நான் பார்த்துருக்கேன். அன்பே சாயில நிறைய பேர் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் சொல்ல, வாழும்போதே பாவத்தை குறை, பாவத்தை கழி, பாவ செயலை செய்யாத. இக்கட்டான நிலையில நீ போய் மாட்டினா கடவுள் உன்னை நிச்சயமா கைவிடுவார். இதை என்னைக்கு நாம சிறப்பா புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா வயசு இருக்கும் போதே நீங்க நடந்தா, வயசை தாண்டிட்டா சித்திரவதை தான். நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லுறேன், திரும்ப சொல்றேன், அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறாங்க அத்தனை பேரும் வாழ்க்கையில உயர்வு அடையணும், நல்லவர்களா இருக்கணும், மனசாட்சியின் படி வாழணும். இவங்க அப்படி வாழ்ந்தாங்க, அவங்க அப்படி வாழ்ந்தாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். அவங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போறாங்க, அவங்களுக்கும் கடவுள் ஒரு பாடத்தை கொடுப்பாரு. அந்த பாடம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க நம்ம இடத்துக்கு வருவாங்க. ஸோ நாம எந்த இடத்துலையும் தலை குனியாம வாழணும்னா நல்லதை மட்டும் செய்யணும், பாவத்தை செய்யறத குறைக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில நல்ல சூப்பரா சிறப்பான ஒரு ஆட்டத்தை நாம நிச்சயமா ஆரம்பிப்போம். இதுல உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்குதோ கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாழ்க்கைன்றது எதுக்காக? வாழ்வதற்காக. கண் போன போக்கிலோ கால் போன போக்கிலோ வாழ்வதற்காக வரல. சாயப்பா கொடுத்த வழியில பயணத்தை தொடங்குவதற்காக நான் இனிமே தொடங்குவேன். ரைட், இனிமே நான் தொடங்குவேன். இந்த ஒரு நிலைய நீங்க உறுதியா நில்லுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நிச்சயமா சாயப்பா 100%, எத்தனை பர்சன்டேஜ்? 100% இதை நிச்சயமா அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. இப்ப நான் பேசின இதுல என்னென்ன சந்தேகங்கள் உங்களுக்கு வந்திருக்குதுன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ எந்த அளவுக்கு சந்தேகம் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் தலையாட்டவும் இல்லை எல்லாத்தையும் ஆமோதிக்கவும் இல்லை எல்லாத்தையும் எதிர்த்து பேசுவதற்கும் இங்கே இது கிடையாது. என்னால் என்ன முடிஞ்சதோ அதை நான் சொல்கிறேன், உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆனால் முயற்சிகள் நாம் இங்கே செய்கிறோம், முடிவுகள் அத்தனையும் சாயப்பாவுடையது. அவர் நம்ம வாழ்க்கையை அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரோட வாழ்க்கையையும் நிச்சயமாக மாற்றுவார்ன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.